அண்ணன் வெள்ளையன் அவர்கள் காலமான செய்தி பேரதிர்ச்சியை தந்தது. பெரிதாக ஒன்றும் வயது அதிகமாகிவிடவில்லை. உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமாகிவிட்டார். அவர் வணிகர்களுடைய, இங்கே பழ ராஜேந்திரன் சொன்னது போல, வணிகர்களுடைய ஒரு பாதுகாவலர். இஷ்டத்துக்கு வணிகர்கள், அதாவது சின்ன தெருவோர கடையில் இருந்து பெருவணிக கடை வரை அவர்களுக்கான ஒரு பாதுகாவலர். இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணலாம், போலீஸ் போய் காசு கேட்டுட்டு துன்புறுத்தலாம் என்றெல்லாம் இருந்த, ரவுடிகளை அட்டூழியம் பண்ணலாம் என்றிருந்த நேரத்தில் மற்ற விஷயங்களை விட வணிகர்களுடைய பாதுகாப்பு, அவர்களுக்கு ஒரு கௌரவம் என்ற இவற்றை மீட்ட ஒரு பெரிய சாதனையாளர் நம்முடைய வெள்ளையன் அவர்கள். அவர் மட்டும் செய்யல, பலரை இணைச்சு அதுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆற்றல், அந்த தலைமை பண்பு அவரிடம் இருந்தது. ஒருங்கிணைத்து செய்தார்கள். ஒரு பெரிய போராட்டம், மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் முற்றுகையிடுற போராட்டம் சென்னையில் எவ்வளவோ மிரட்டி பார்த்தாங்க, பின்வாங்கவே இல்லை அவர். அதில் தான் அவருக்கு பெரிய பெருமை வந்தது. அச்சப்பட்டு பின்வாங்கிறதெல்லாம் இல்லை, எடுத்த முடிவுக்கு உறுதியாக இருந்தார். அதுபோல இந்த மண்ணின் மக்கள் தமிழர்கள் வணிகம் நடத்தி வாழ வேண்டும், அயலார் வந்து இதை ஆக்கிரமிக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தால் ஆன்லைன் வியாபாரத்தை பேரத்தை கடுமையாக எதிர்த்தவர். அந்த தொடர்ந்து அந்த காலத்திலேருந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தவர். மண்ணின் மக்களுடைய தமிழர் தொழில் வணிகம் தமிழர்களுக்கே என்ற முழக்கம் எங்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு உண்டு. அதனால அண்ணனோட நாங்கள் உறவு கொண்டு 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி சென்னையில் ஜெர்மன் ஹால்னு, அந்த நடிகர் சங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது ஜெர்மன் ஹாலில் ஒரு மாநாடு போட்டோம். தமிழர் தொழில் வணிக பாதுகாப்பு மாநாடு. சிறப்புரை அண்ணன் வெள்ளையன் வந்து 98ல் பேசினார். பல தடவை சந்திச்சிருக்கோம், அவங்க மாநாட்டில் நான் பேசியிருக்கேன். இங்கே விவசாயிகளுக்காக இந்த வணிகர்களை இறக்கி விட்டதில் வெள்ளையன் அவர்களுக்கும் அடுத்தது விக்ரமராஜா அவர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. காவேரி உரிமை மீட்பு குழு இங்கே போராடும் பொழுதெல்லாம் வணிகர்களும் சேர்ந்து வருவார்கள். இந்த இணைப்பு பல இடங்கள் இருக்கான்னு தெரியாது. ஏனென்றால் இந்த மண்ணின் மீது உள்ள அக்கறை, மக்கள் மீது உள்ள அக்கறையினால வருவாங்க. நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த தான் போனோம். அண்ணன் வெள்ளையன் அவர்களை முன்னிலையில வச்சு தலைமையை வச்சு நடத்த போனோம் காவேரி உரிமை மீட்பு குழு. அங்கே போன பிறகு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். காவேரி தீர்ப்பாயத்தை அழிக்க போறாங்க, ரத்து பண்ண போறாங்கன்னு உடனே ரத்தாகாதுன்னு சொல்ற வரைக்கும் அங்கேயே காத்திரு போராட்டம் இருக்கிறது, நீங்க போங்கன்னு சொல்லிட்டோம். அப்புறம் அவர் வந்துட்டாரு. 19 நாள் நாங்கள் அங்கேயே இருந்தோம். வெற்றி அடைந்தோம். முதல்ல வெற்றி அடைந்தோம். இங்கே இருக்கிற வணிகர்கள், இப்போ நண்பர்கள் இங்கே வந்திருக்காங்க, பாண்டியன் இருக்காரு, வாசு இருக்காரு, மற்ற நண்பர்கள் இருக்காங்க. எல்லாருடையும் தொடர்பு இருக்கிறது காரணம் விவசாயிகளா, இந்த மண்ணின் மக்களா, வணிகர்களா எல்லாம் ஒருங்கிணைந்து அவரவர் உரிமைக்கு போராட வேண்டும் என்ற ஒரு பண்பை வளர்த்தவர், நடந்து காட்டியவர் அண்ணன் அவர்களுக்கு. நம்முடைய தஞ்சாவூர்ல இப்படி ஒரு இரங்கல் கூட்டம் நடத்துறது சிறப்பானது. அண்ணன் அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய நினைவு என்றைக்கும் இருக்கும். அதுபோல அவர் கற்றுக் கொடுத்த, அவர் வழிநடத்திய அந்த பண்புகளை கொண்டு வணிகர்களை, நம்ம தமிழ்நாட்டு வணிகர்களை பாதுகாப்பதும் மற்ற அமைப்புகளோடு நல்ல உறவு வைத்து இருப்பதும் என்ற நிலையில் எல்லாரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த தஞ்சையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நண்பர்களை பாராட்டி அண்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் என்று செலுத்தி நிறைவு செய்கிறேன் என்னுடைய உரையை.